வணக்கம். புத்தாண்டு தினமான இன்று ஜப்பான் நாட்டில் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது சுனாமி அலைகளும் தாக்கி வருவதனால் அந்த ப நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தற்பொழுது அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். குறிப்பாக உலகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் புத்தாண்டு கொண்டாட்டமானது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நேரத்தில் ஜப்பானில் ஒரு ஒரு சோகமான செய்தியானது வந்திருக்கிறது. அதாவது ஜப்பான் நாட்டில் இந்திய நேரப்படி பனிரெண்டு நாற்பது மணி அளவில் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறாக பதிவாகியிருப்பதாக அந்த நாட்டின் தேசிய புவியியல் ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக ஹோன்சி என்ற ஒரு நகரத்தின் அருகே பதினோரு பதிமூன்று கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இசி இசிகாவா அதனை சுற்றி இருக்கக்கூடிய மாகாணங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நிலநடுக்கத்தை ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய கட்டிடங்களில் வந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேறி சாலை உள்ளிட்ட இடங்களில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். இஷிகாவா, நிகாடா, ஜீமா, டொயாமா மாகாணங்களில் கரையோர பகுதிகளில் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் சுனாமி எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. ஒரு மீட்டர் அளவுக்கு இந்த சுனாமி அலைகளானது தற்பொழுது தாக்கப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்க பல பகுதிகளிலுமே வந்துட்டு கடல் நீரானது வீடுகளுக்கு உட்புகுந்திருக்கிறது. அதே போன்று முக்கிய நகரங்களிலுமே தண்ணீர் வந்துட்டு வந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆனது ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளில் வந்து சுனாமி பேரலை ஏற்பட்டு பதினாறாயிரம் மக்கள் வந்துட்டு உயிரிழந்ததாக அப்போது ஒரு தகவல் வந்தது. அந்த விபத்து வந்துட்டு ஒரு தேசிய பேரிடராக வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ஜப்பான் நகரில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது சுனாமியும் அங்க இருக்கக்கூடிய பகுதிகளை தாக்கி வருகிறது. இதனால் ஜப்பான் நகரத்தில் முப்பத்தி ஆறாயிரம் வீடுகளில் வந்துட்டு தற்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதே போன்று ஒன்று முதல் ஐந்து மீட்டர் வரை சுனாமி அலைகளும் தாக்கி வருகிறது. ஜப்பான் கடற்கரையோரங்களில் ஒன்பது நகரங்களில் இந்த சுனாமி அலைகள் தற்பொழுது தாக்கப்பட்டு வருகிறது தாக்கி வருவதாக அந்த நாட்டு தேசிய ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றனர். மேற்கு ஜப்பானில் இருக்கக்கூடிய கசிவாசாகி கரிவா அணுமின் நிலையத்திற்கு அருகில் ஜீரோ புள்ளி நான்கு மீட்டர் உயர சுனாமி அலைகள் பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த ஒன்றரை மணி நேரத்தில் வந்து இருபத்தி ஒரு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது இந்திய அரசானது வந்து ஒரு அவசர கட்டுப்பாட்டு அறையை வந்து துவங்கியிருக்கிறது. அதாவது இந்திய தூதரகம் ஜப்பான்ல வந்துட்டு ஒரு அவசர கட்டுப்பாட்டு அறையை துவங்கி வந்து அவங்க உதவி எண்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த பகு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் உடனடியாக அவசர கட்டுப்பாட்டு மையத்தை வந்து தொடர்பு கொள்ளணும் என்று உதவி எண்களும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஜப்பானை தொடர்ந்து வடகொரியா, செர்பியா, தென்கொரியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்குமே வந்துட்டு இப்ப சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கு இருக்கக்கூடிய மக்களும் தற்பொழுது அவசர அவசரமாக வந்துட்டு இப்ப வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். ஜப்பானில் வந்து பல மெட்ரோ நிலையங்களிலுமே வந்துட்டு பார்த்தோமேனால் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சூப்பர் மார்க்கெட், கல்வி நிலையங்கள் உள்ளிட்ட இடங்கள்ல வந்துட்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடங்களுக்கு வந்துட்டு தேசிய பேரிடர் மீட்பு படையும் வந்து விரைந்திருக்கிறாங்க. உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை வந்துட்டு வெளியேற்றக்கூடிய பணிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்துட்டு ஜப்பான் நாட்டில் ஏற்பட்ட அதிவாய் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அதனையொட்டி வந்த சுனாமி ஆழிப்பெருக்கள் அந்த நாட்டை வந்து சின்ன பின்னமாக்குனது குறிப்பிடத்தக்கது. அப்போது நடந்த இயற்கை கோர தாக்குதலுக்கு பதினாறாயிரம் பேர் உயிரிழந்தனர். அதற்கு பிறகு அப்பப்போ சின்ன சின்ன நிலநடுக்கங்கள் ஜப்பானை தாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த இயற்கை பேரிடர் அதிகம் தாக்கக்கூடிய ஒரு நாடாக ஜப்பான் இருந்து வருகிறது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த புத்தாண்டு தினத்தில் வந்துட்டு ஒரு சோகமான சம்பவம் வந்துட்டு தற்பொழுது அரங்கேறி வருகிறது. இது உலக நாடுகளை வந்துட்டு ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறதுன்னு தான் சொல்ல வேண்டும். என்னென்று சொன்னால் ஜப்பான் வந்துட்டு ஒரு வளர்ந்த நாடு, தொழில்நுட்பங்கள் வந்து மேம்படுத்தப்பட்ட நாடு, ஜப்பான்ல இருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள் உலக அளவுல ஃபேமஸான இருக்கக்கூடியது. தற்பொழுது ஜப்பான் நகரில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து சுனாமியும் தாக்க தொடங்கி இருக்கிறது. அதே போன்று அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய வடகொரியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்குமே கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் பக்கத்து நாடுகளுக்கும் இது போன்ற சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுமே கூட தற்பொழுது பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக ரஷ்ய அதிபர் இது தொடர்பாக ஊடகத்தில் தோன்றி ஒரு உரையாற்றியிருக்கிறார். ஜப்பான் நகரில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்குமே தற்பொழுது சுனாமி தாக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு நான்கு எண்கள் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை அவற்றை தொடர்பு கொள்ளலாம். எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு இரண்டு ஒன்பது ஐந்து மூணு ரெண்டு, எட்டு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று நான்கு எட்டு எட்டு என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே போன்று மின்னஞ்சல் முகவரிகளும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை உடனடியாக மின்னஞ்சல் முகவரிகளையும் தொடர்பு கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருப்பதனை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அந்த இந்திய மையத்தினை தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது தூதரக மையத்தினை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தாண்டு தினத்தில் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதில் உயிரிழப்பு குறித்த விவரம் தற்பொழுது வெளியாகவில்லை. இருந்தாலுமே கூட பல பகுதிகளிலுமே இப்ப ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சாலைகள் வந்துட்டு பிளந்து கிடக்கின்றன. அதே போன்று கட்டிடங்கள் சரிந்திருக்கின்றன. ஒரு சில பகுதிகளில் தொலைத்தொடர்பும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் முழு அந்த சேத விவகாரம் குறித்து வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.